வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வெள்ளகவி ஊராட்சியில் சின்னூர் மலை கிராமம் உள்ளது. இங்கு ரோடு வசதி இல்லாத நிலையில் கல்லாற்று வழியாக பெரியகுளம் வந்து வெளியூர் செல்கின்றனர். கல்லாற்று விவசாய நிலங்களில் வனவிலங்குகள் புகுந்து விவசாய விளைபொருட்களை சேதப்படுத்துவதை தடுக்க விவசாயிகள் சோலார் மின்வேலி அமைத்துள்ளனர். சிலர் ரோட்டை ஆக்கிரமித்து சோலார் மின்வேலி அமைத்துள்ளனர். இருபத்தி நான்கு மணி நேரமும் மின்சாரம் செல்வதால் மலை கிராமத்திற்கு செல்லும் சிறியவர் முதல் பெரியவர் வரை சில நேரங்களில் பாதிப்படைகின்றனர். மலை கிராம மக்கள் நியாய விலைக் கடைக்கு சென்று பொருட்கள் வாங்க செல்லும் போது சிறுவர் சிறுமியர் சோலார் மின்வேலியால் உயிர் பலி ஏற்படும் நிலை உள்ளதாக அச்சப்படுகின்றனர். ரோட்டை ஆக்கிரமித்து அமைத்துள்ள மின்வேலியை அகற்றி விவசாயிகள் பட்டா நிலத்திற்குள் மின்வேலி அமைக்க வனத்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க மலை கிராம மக்கள் வலியுறுத்துகின்றனர்.
நாங்கள் சின்னூர் காலனிலேருந்து வர்றோம். நாங்கள் ஆதிவாசி மக்கள், மா மலைவாழ் மக்கள். நாங்கள் வர்றது போகிறது பூராமே இந்த வழி தான் நாங்கள் வரணுங்க. வந்த இந்த இடத்துல வந்து பாதை ஓரத்தில் வந்து சோலார் போட்டு விட்ருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் பாஸ் ஆகிக்கிட்டு இருக்குங்க. இதுக்கு ஏதாச்சும் நீங்கள் பார்த்து எங்களுக்கு இதை உழைப்பு கொடுக்குற மாதிரி நீங்கள் ஏற்பாடு பண்ணணும். ஏற்கனவே நேற்று வந்து போலீஸ்லேயும் புகார் கொடுத்துருக்கோம். இப்போவும் அந்த பேப்பர் வந்து இப்போவும் நாங்கள் கொடுத்துருக்கோம். நாங்கள் எப்படியோ நாங்கள் தெரிஞ்சதுனால கொண்டு போயிடுறோங்க. ஒரு தெரியாத பிள்ளையோ ஒரு பெரிய ஆளுகளோ அப்படி கவுந்து விழுந்துட்டால் விபத்துக்கு வர்றதுக்கு நிறைய சான்ஸுங்க இருக்குங்க. இது ஏற்கனவே எங்கள் ஊராட்சி மன்ற தலைவரும் அந்த புகார் கொடுத்துருக்காருங்க. குதிரை ஏற்கனவே இந்த இடத்துல அடிபட்டுருச்சுங்க. ஒரு குதிரை கூட ஒரு குதிரை வந்துட்டு லேசாக அடிபட்டது, ஒரு குதிரை பலமாக அடிபட்டுருச்சுங்க. அப்படி இருக்கிறதுனால இதை தயவு பண்ணி கொஞ்சம் அவங்க இடத்துக்குள்ளே போட்டுட்டா எங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க. அவங்க இடத்துக்குள்ளே போடட்டுங்க. இங்கே பாருங்க, இந்த பாருங்க எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்க. நாங்கள் வந்து நைட்டு பகல் இந்த வழி தான் வரணுங்க. எங்களுக்கு மாவட்டம் தான் வந்து திண்டுக்கல்லுங்க. நாங்கள் போக்குவரத்து ஒரு சின்ன மாத்திரை வாங்கணும்னாலும் கூட நாங்கள் பெரிய குளம் தான் வந்தாங்கனுங்க. நைட்டு பகலை தூக்கிட்டு வர வேண்டிய காலகட்டங்கள்லாம் இருக்குங்க. பெருசுதா டயத்துலையோ வகுத்து வலியோ ஒரு எதோ சொன்னால் நாங்கள் தூக்கிட்டு வர வேண்டியதாக இருக்குது. அப்போ கொஞ்சம் தள்ளாடி இந்த சோலாரில் தாங்க நாங்கள் மாட்ட வேண்டியது இருக்குது. அதுக்கு தயவு பண்ணி அவங்க இடத்துக்குள்ளே அவங்க போடட்டுங்க, நாங்கள் வேணாம்னு சொல்லலை. இருபத்தி நாலு மணி நேரமும் கரண்ட் ஓடிக்கிட்டு இருக்குங்க. இப்போ வந்திருக்கவங்க பூராமே பார்த்து இருப்பாங்க. இதுக்கு பார்த்து ஒரு நல்ல வழி செய்யணுங்க.
திண்டுக்கல் தனியார் கல்லூரியில் தமிழ்நாடு ஹேண்ட்பால் கழகம் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட ஹேண்ட்பால் கழகம் சார்பில் மாநில அளவிலான தாஸ் நினைவு சுழற்கோப்பை போட்டி நடைபெற்றது. திண்டுக்கல், கரூர், மதுரை, தேனி, சென்னை, கோயம்புத்தூர் உள்ளிட்ட முப்பத்தி எட்டு மாவட்ட அணிகள் பங்கேற்றன. இறுதிப் போட்டியில் திண்டுக்கல் அணியும் காஞ்சிபுரம் அணியும் மோதின. இதில் இருபத்தொன்பதுக்கு பதினாறு என்ற கோல் கணக்கில் காஞ்சிபுரம் அணியை திண்டுக்கல் அணி வென்றது.
கல்லூரி தலைவர் ரத்தினம், திரைப்பட நடிகர் போஸ் வெங்கட் ஆகியோர் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கினர். திண்டுக்கல் அணிக்கு சுழற்கோப்பையும் இருபதாயிரம் ரூபாய் ரொக்க பரிசும், இரண்டாம் பரிசாக காஞ்சிபுரம் அணிக்கு கோப்பை மற்றும் பதினைந்தாயிரம் ரூபாயும், மூன்றாம் பரிசாக மதுரை அணிக்கு பத்தாயிரம் ரூபாயும், நான்காம் பரிசாக கோயம்புத்தூர் அணிக்கு ரூபாய் ஏழாயிரமும் வழங்கினர். ஹேண்ட்பால் கழக மாவட்ட செயலாளர்கள், மேலாளர்கள், பயிற்சியாளர்கள் மற்றும் வீரர்கள், விளையாட்டு ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலரும் போட்டிகளை ரசித்தனர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கணபதிபாளையத்தில் வசிப்பவர் ஜெரால்ட். இவர் வஞ்சிபாளையத்தில் டாஸ்மாக் பாரில் வேலை செய்கிறார். பாரில் வேலை முடிந்து ஜெரால்ட் காரில் வந்தபோது அப்பகுதியினருடன் தகராறு ஏற்பட்டது. இருதரப்பு வாக்குவாதம் முற்றி பட்டாக்கத்தி மற்றும் அரிவாளுடன் ஜெரால்டுடன் வந்தவர்கள் மிரட்டினர். இதனை சிலர் வீடியோ எடுத்து வெளியிட்டனர். வீடியோவை ஆதாரமாக வைத்து போலீசார் விசாரித்தனர். அதில் ஜெரால்டு நண்பர்கள் ரோட்டோரம் நின்றவர்கள் மீது வாகனத்தை இடிப்பது போல் சென்றதால் அப்பகுதியினருடன் தகராறு ஏற்பட்டது தெரிய வந்தது. போலீசார் ஜெரால்டு நண்பர்களை விசாரிக்கின்றனர்.
ஓசூர் தனியார் பள்ளியில் நான்காம் வகுப்பு படித்து வரும் மாணவன் கிறிஸ்டோபர் சார்லஸ் வயது ஒன்பது. அதே பள்ளியில் எல்கேஜி படிக்கும் மாணவன் நந்தபாலன் ரகுராமன் வயது நான்கு. மாணவன் கிறிஸ்டோபர் சார்லஸ் பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தை ஐம்பத்து மூன்று நிமிடங்களில் கடந்த உலக சாதனை படைத்தார். இவர் ஏற்கனவே இதே தூரத்தை ஐம்பத்தி எட்டு நிமிடங்களில் கடந்த சாதனையை ஐந்து நிமிடம் முன்கூட்டியே பயணித்து உலக சாதனை படைத்தார். இதேபோல் மாணவன் நந்தபாலன் ரகுராமன் ஆறு கிலோமீட்டர் தூரத்தை ஸ்கேட்டிங்கில் முப்பத்து மூன்று நிமிடங்களில் கடந்து உலக சாதனை நிகழ்த்தினார். இருவரும் ஆறு கிலோமீட்டர் தூரத்தை முப்பத்தி எட்டு நிமிடங்களில் கடந்த தனது முந்தைய சாதனையை முறியடித்தார். ஓசூரில் India book of gold records தலைமை editor doctor K Saddam Hussain முன்னிலையில் நடைபெற்ற இந்த சாதனை நிகழ்ச்சியில் இரு சிறுவர்களையும் கௌரவித்து பரிசும் சான்றிதழ்களும் வழங்கி பாராட்டினர்.
Tattva and then speed skating வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க ரெண்டு குழந்தைங்களுக்காக. லைக் அவுட்டோரில் வந்து ஸ்கேட்டிங் வந்து வேர்ல்ட் ரெக்கார்டுக்காக அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து இப்போ வந்து அட்ஜுடிகேஷன் பண்ணி ரெண்டு குழந்தைக்கும் நாங்கள் ரெக்கார்ட் பில்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ரெக்கார்டோட details, J Christopher Charles title achieved in the record twenty twenty four inline skating for continuous fifty eight minutes and covered eighteen kilometers. But அவங்க வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடியே இப்போ வந்து முடிச்சு ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க. சேம் சினாரியோ வந்து Nandabalan and then Raghuraman four point eight years old from Hosur. So ரெண்டு சைல்டும் வந்து ஹொசூர்ல தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ செகண்ட் சைல்டு வந்து Nandabalan and then Raghuraman Four point eight years old from Hosur. So India Book of World ரெக்கார்டில் வந்து நான் ஸ்டாப்பாக வந்து quad skate skates for continuously thirty eight minutes and covers six kilometers பண்ணியிருக்காங்க. அதுவுமே ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடியே பண்ணி சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டரில் அவங்க பண்ணி இப்போ வேர்ல்டு ரெக்கார்டு கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு குழந்தைங்களும் வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு ரெக்கார்டு ஹோல்டராக வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. எங்கள் India Book of World Record சார்பாக எங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
நாம் தமிழர் கட்சியின் மதுரை வடக்கு தொகுதி துணை செயலாளர் பாலமுருகன் கடந்த பதினாறாம் தேதி உறவினர்களின் தூண்டுதலில் படுகொலை செய்யப்பட்டதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதில் ஈடுபட்ட பொதும்பு பெண்ணி, வில்லாபுரம் பரத், சுப்பிரமணியபுரம் கோகுலக்கண்ணன், நாக இருள்வேல் ஆகிய நான்கு பேர் சம்பவத்தன்றே கைது செய்யப்பட்டனர். தனிப்படை போலீசார் செல்லூர் பகுதியில் அழைத்து சென்ற போது வைகை ஆற்றுக்குள் குதித்து தப்பி ஓட முயன்றனர். இதில் கோகுலக்கண்ணன், பரத், பென்னி ஆகிய மூவரின் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. அரசு ராஜாஜி ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டனர். மூவரின் காலில் கட்டுடன் சிகிச்சை பெறும் படங்கள் தற்போது வெளியாகியுள்ளது.
மதுரை சமயநல்லூரில் மதுரை புறநகர் மேற்கு மாவட்டம் சமயநல்லூரில் விஷச்சாராய விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரம் வழங்கி பேசினார்.